ஆன்மீக உணர்வுக்கு வைராகியம் அவசியம். வாலிபர் ஒருவர் திருவருட்பாவில் அருட்பெருஞ்சோதி அகவலை முழுமையாக படிக்க வேண்டும் என்று நினைத்தார். பல நாட்கள் முயன்றும் முடியவில்லை. இன்று எப்படியாவது முழுமையாக படித்துவிட வேண்டும் என்று நினைத்து குளித்து விட்டு வந்து உட்கார்ந்து திருவருட்பா நூலில் அருட்பெருஞ்சோதி அகவலை எடுத்தார். அருட்பெருஞ்சோதி அகவல் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்றாறு வரிகள். தமிழ் மொழியில் எழுதப்பட்ட பாடல்களிலேயே இதுதான் மிகப்பெரிய பாடல். இதனை தினமும் முழுமையாக படிக்கும் பொழுது அவர்களின் வாழ்வு சிறக்கிறது. எனவே அந்த வாலிபர் இன்று எப்படியாவது முழுமையாக படித்துவிட வேண்டும் என்று எண்ணி படிக்கத் தொடங்கினார். ஒரு இருநூறு வரிகள் படித்திருப்பார். ஒரு எலி ஓடியது. கண்கள் அதனை பார்த்ததும் ஏதோ ஓடுகிறதே என்று எண்ணியது மனம். ஓடுவது எலி, அது வீட்டில் எதையாவது கடிக்கப் போகின்றதோ என்று விசாரித்தது புத்தி. அதை துரத்த வேண்டும் என்று நிச்சயித்தது சித்தம். அகங்காரம் எலியை துரத்த எழுந்தது. துரத்த ஓடினால் அகவல் படிப்பது தடைபட்டு போகுமே, அகவல் படிக்க வேண்டுமே என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், அதைத்தான் விரும்பினோம் என்று எண்ணியது மனம். அது எதையாவது கடித்தால் கடிக்கட்டும், இன்று அகவலை படித்து முடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது சித்தம். படிக்க உட்கார்ந்தது அகங்காரம். தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார். ஒரு ஐநூறு வரி வரை படித்திருப்பார். வெளியில் ஒருவர் பேசும் சத்தம் அந்த வாலிபரின் செவியில் விழுந்தது. யாரோ பேசுகிறார்கள் என்று எண்ணியது மனம். பேசும் குரல் நமக்கு பரிச்சயமான குரலா என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், நம் நண்பனின் குரல், ஏதாவது முக்கியமாக சொல்ல வந்திருப்பார், எழுந்து செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தது சித்தம். எழுந்தது அகங்காரம். எழுந்தால் அகவல் படிப்பது தடைபட்டு போகுமே, அகவல் படிக்க வேண்டுமே என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், அதைத்தான் விரும்பினோம் என்று எண்ணியது மனம். அவர் எதற்காக வந்தாலும் நாம் முதலில் அகவலை படித்து முடிக்க வேண்டும். படித்து முடிக்கும் வரை யார் என்ன பேசினாலும் காதில் வாங்கக்கூடாது என்று முடிவெடுத்தது சித்தம். படிக்க உட்கார்ந்தது அகங்காரம். தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தார். ஒரு எழுநூறு வரி வரை படித்திருப்பார். அவர் நாசியில் ஒரு வாசனை புகுந்தது. ஏதோ வாசனை என்று எண்ணியது மனம். நமக்கு மிகவும் பிடித்த நறுமணமோ என்று விசாரித்தது புத்தி. ஆமாம், நமக்கு பிடித்த நறுமணம், நமக்கு பிடித்த உணவு பதமாக சமைக்கப்பட்டு விட்டது என்று முடிவெடுத்தது சித்தம். மனம் மீண்டும் அந்த நறுமணத்தை முகர்ந்து பார்க்க எண்ணியது. புத்தி விசாரிக்க தடுமாறியது. சித்தம் முடிவெடுத்தது. அகங்காரம் செயல்படுத்தியது. நாசி நன்றாக முகர்ந்தது. எனவே இச்சை அதிகமானது. இச்சையால் உண்டான கிளர்ச்சி பசியை தூண்டியது. மனம் அந்த சுவையான உணவை உண்ண வேண்டுமே என்று எண்ணியது. உண்ண சென்றால் அகவல் படிப்பது தடைபட்டு போகுமே, அகவல் படிக்க வேண்டுமே என்று விசாரித்தது புத்தி. ஆனால் நமக்கு இப்படி பசிக்கின்றதே, சாப்பிட வேண்டுமே என்று எண்ணியது மனம். புத்தி தடுமாறியது. சாப்பிட்டு விட்டு அகவல் படித்தால் தவறொன்றும் இல்லை என்று முடிவெடுத்தது சித்தம். சாப்பிட எழுந்தது அகங்காரம்.
எழுந்து சென்று வயிறு முட்ட சாப்பிட்டு முடித்தார். இனி சிறிது படுக்க வேண்டும் என்று எண்ணியது மனம். சாப்பிட்டு விட்டு அகவல் படிக்க வேண்டும் என்று எண்ணினாயே என்று விசாரித்தது புத்தி. உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு, சிறிது ஓய்வு எடுத்து கொள்ளலாம் என்று எண்ணியது மனம். புத்தி தடுமாறியது. இப்பொழுது ஓய்வு எடுத்து கொள்ளலாம், நாளை நிச்சயமாக முழுமையாக படிக்கலாம் என்று முடிவெடுத்தது சித்தம். படிக்க வேண்டும் என்னும் வைராக்கியம் தளர்ந்து படுக்க சென்றது அகங்காரம். இப்படியே ஒவ்வொரு நாளாக கழிந்தது. தடிக்கடி நாய்போல் நுகர்ந்து வாய் சுவைத்து தவம் புரிந்தான் என நடித்தேன். பொடிக்கடி நாசி துளையிலே.